பார்த்து ஜாக்கிரதையா இருக்கணும். என்ன ரெண்டு பேரும் அங்கே போனதுக்கு அப்புறம் ஃபோன் பண்ணி பேசுங்க. அப்பப்போ அம்மாக்கு ஃபோன் பண்ணி பேசுடா ராகுல், சரியா? எம்மடி காயத்ரி, அத்தையை மறந்துடக்கூடாது. அத்தைக்கு ஃபோன் பண்ணி பேசணும், சரியா? என்ன பண்றீங்க, சாப்பிட்டீங்களா, கொண்டீங்களான்னு எனக்கு ஃபோன் பண்ணி பேசணும், சரியாம்மா?
கவலையே படாதீங்க அத்தை, உங்ககிட்ட பேசாம நான் வேற யார்கிட்ட பேசுவேன் சொல்லுங்க? ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
சரிடி, ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி என் பிள்ளைகிட்ட சண்டை போடாதடி, சரியா? அவன் ஏதாவது கிறுக்குத்தனமா பேசினானா மன்னிச்சு விட்டுடு. ஆனா அவன்கிட்ட கோச்சிக்கிட்டு பேசாமலாம் இருக்கக்கூடாது, சரியாம்மா?
அத்தை அதை நீங்க அவங்கிட்டயே சொல்லிடுங்க அத்தை. கிறுக்குத்தனத்தையும் பண்ணிட்டு சண்டையையும் போட்டுட்டு பேசவும் மாட்றான் அவன் தான். நான் தான் அவன்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கேன் தினம் தினம். நீங்க கேளுங்களேன் அவன்கிட்ட எல்லாத்தையும்.
ஏன்டா தங்கம், நீ சண்டை போட்டா அவகிட்ட நீயே போய் பேச வேண்டியது தானே? எதுக்குடா என் மருமவளை கெஞ்ச விடுற?
அம்மா அவ பொய் சொல்றாம்மா, என்னதாம்மா கெஞ்ச வைக்கிறா, காலெல்லாம் விழ வைக்கிறாம்மா. நீங்களே கேளுங்கம்மா அவகிட்ட ஏன் அப்படியெல்லாம் பண்றான்னு.
என்னது காலெல்லாம் விழ வச்சாலா? அடியே என்னடி சொல்றான் அவன்?
அத்தை பொய் பேசிக்கிட்டு இருக்கான் அத்தை, நீங்க வேற நம்புறீங்க அதை. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை அத்தை. டேய் பொய் மட்டும் சொன்னேன்னு வையேன், போற வழியெல்லாம் அடிச்சுக்கிட்டே வருவோம் உன்னை.
அம்மா கேட்டிங்களா? உங்க முன்னாடி என்ன மிரட்டுறா, என்ன அடிப்பாளாம் பாத்தீங்களா? என்னென்ன பேசுறா பாருங்க. அப்ப நான் தனியா இருக்கும்போது என்ன காலில் விழ வச்சிருப்பாதானே இவ. கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்கம்மா, நல்லா கண்டிச்சு வைங்க அவளை.
சரி விடுப்பா, ஆனது ஆச்சு. இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சண்டை போடாம சந்தோஷமா இருக்கணும், சரியா?
சரிங்க அத்தை, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க. நான் சண்டையெல்லாம் ஆரம்பிக்கவே மாட்டேன் அத்தை. அவங்ககிட்டயே கொஞ்சம் சொல்லி வைங்க, சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்துடுறான் என்கிட்ட.
அம்மா அவ மீண்டும் மீண்டும் உங்ககிட்ட என்னை பத்தி தப்பாவே சொல்லிக்கிட்டு இருக்காம்மா. நான் அந்த மாதிரிலாம் சண்டைக்கு போறதே கிடையாது.
விடுப்பா, அப்படியெல்லாம் பேசக்கூடாது, சரியா? நீ இனிமேல் அவகிட்ட சண்டை போடாத, அவளும் உன்கிட்ட சண்டை போட மாட்டா. ரெண்டு பேரும் சந்தோஷமா ஜாலியா இருங்க, சரியா?
ம் சரிங்கம்மா, நீங்க சொல்லிட்டீங்கல்ல, அப்படியே இருக்கிறோம்.
என் செல்லப்பட்டு நான் சொன்ன கேட்டுப்பா. சரி அப்ப புறப்படுங்க, நேரம் ஆகுது.
சரிங்கம்மா, ஊருக்கு போயிட்டு ஃபோன் பண்றோம். என்னம்மா நீங்க பார்த்து ஜாக்கிரதையா இருங்கம்மா, நேர நேரத்துக்கு சாப்பிட்ருங்கம்மா கரெக்டா. இதுக்கு மேல என்னால தாங்கிக்க முடியாதுடி. எப்படி குழந்தை மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கான் பாரு. டே ராகுலே போது நிறுத்துறா, கிளம்பண்டா, டைம் ஆகுது இல்ல. உங்களுக்கு ஏன் பிரதர் பர்ன் ஆகுது? நான் மம்மி கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன், பேசிட்டு பொறுமையா போறானே.
அதானே, உனக்கு என்னன்னா, உனக்கு நேரம் ஆச்சுன்னா நீ கிளம்பி போய்கிட்டே இருறியா? டே ராகுலு, நீ பேசுடா.
அப்படி சொல்லிடியா சல்லா குட்டிய, பாருடிய நம்ம அண்ணன் காலையில இப்படி வயிறு எரிஞ்சுக்கிட்டு இருக்காரு.
டே அவர் கிடக்குறாருடா வயிற்றுச்சல் கேஸ். அவர் எப்பவுமே இப்படித்தானே, நம்ம மம்மி கிட்டயும் டேடி கிட்டயும் பேசும்போது இப்படித்தான் காண்டாயி வயிறு எறிவாரு. அவர் கிடக்குறாரு வீட்டு. நீங்க அங்க ஊருக்கு போனதுக்கு அப்புறம் எங்களுக்கு வீடியோ கால் வாங்கன்னா நீ, நான், நந்தினி, காயத்ரி நாலு பேரை உட்காந்து ஜாலியா வீடியோ கால் பேசுவான்.
குட்டி சத்தம் கூட்டணி அமைச்சிருச்சா, அவ்வளவுதான். இதுக்கு மேல இங்க நிக்க முடியாது, இன்னும் நல்லா மொக்க போடுவாங்க. நான் வெளியே போறேன். நந்தினி நீ வரியா? நீ போடா, நான் அப்புறமா வரேன். என்னடி சொன்ன இப்போ? ஐயோ ஐயோ. ஏ மணி, ராகுல, நீங்க ரெண்டு பேரும் சிரிச்சீங்கன்னு என் பிக்சர் உங்க ரெண்டு பேரையும். ஏய் இப்போ நீ என்னடி சொன்னேன? நீங்க வெளியே வெயிட் பண்ணுங்க, நான் வரேன்னு சொன்னேன். நீ அப்படியெல்லாம் ஒன்னும் சொல்லல நந்தினி, தேவையில்லாம போய் சொல்லிக்கிட்டு இருக்காத. ஃப்ரீயா விடுங்களா சந்தோஷ், இப்ப எதுக்கு காலையிலேயே ஆரம்பிக்கிறீங்க? அது எதுக்கு தெரியாம வந்துருச்சு, விடுங்க. தெரியாம சொல்லிட்டேன்னு தெரியுது இல்ல, அப்ப சாரி கேட்டுட்டு விட வேண்டியது தானே? சொல்லவே இல்லைன்னு எதுக்கு போய் சொல்ற?
இப்போ என்ன உங்களுக்கு சாரி கேட்டால் விட்டுருவீங்களா? சாரி. ஆட்டிடியூட் எல்லாம் என்கிட்ட காமிச்சுக்கிட்டு இருக்காத சரியா?
சந்தோஷே போது நிறுத்து, எதுக்கு இப்ப தேவையில்லாம அவளை திட்டிக்கிட்டு இருக்க?
அம்மா நான் எங்கம்மா அவளை திட்டுறேன்? அவ தான் என்ன மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்கா. அவளை கேளுங்கம்மா ஏன் இப்படி பேசுறான்னு.
டேய் அவ தான் தெரியாம சொல்லிட்டேங்கிறாள, அப்படியே சொன்னா மட்டும் என்னடா உன்னை வாழ போடன்னு அவ கூப்பிடவே கூடாதா என்ன?
நல்லா கேளுங்க தவிர அப்படியே நல்லா வானத்துல இருந்து குதிச்சு வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. சும்மா ஒரு தடவை கூட என்ன டான்னு சொல்லி கூப்பிட விட மாட்டாரு.
அதானே இதென்ன ஓவர் சீனா இருக்குதே. என்ன அவ டான்னு சொல்லி கூப்பிட்டா உனக்கு என்னென்ன மகுடமா இறங்கி போயிட்டு போதே.
ராகுலே சிரிச்சுன்னு வையா. ஏன்னே என் மேல மட்டும் கோவப்படுறே? உன்னை இங்க ரெண்டு மூணு பேர் திட்டுறாங்கல்ல, அவங்க கிட்ட பதில் சொல்லு.
ராகுல் கண்ணா நீ சும்மா இரு, இந்த விஷயத்தை பத்தி பேசியே ஆகணும். நானும் பேசணும்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். டேய் சந்தோஷ், நந்தினி உன்னை வாடா போடன்னு கூப்பிடுறதுல என்ன பிரச்சனை உனக்கு? நீ அவளை விட மூணு வயசு பெரியவன் தான், அதுக்குன்னு உன்னை அவ ஆயுசுக்கும் வாங்க போங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவ ஏதோ ஆசையில கூப்பிட்டுட்டா விட்டு தொலையேண்டா, அதை விட்டுட்டு அவகிட்ட போயிட்டு சண்டைக்கு போற. மாடர்ன் மம்மி எப்படி மருமகளுக்கு சப்போர்ட் பண்றாங்க பாருங்க. அண்ணா பதில சொல்லு, பதில சொல்லு.
கேக்குறாங்கல்ல சொல்லுங்க. மா என்னம்மா நீங்களும் சின்ன பசங்களோட சேர்ந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு வயசு பெரியவங்களா இருந்தாலும் மரியாதை கொடுக்கணும்னு நீங்க தானேம்மா சொல்லியிருக்கீங்க. நான் எல்லார்கிட்டயும் அப்படி தானே பழகுறேன். அப்ப இவ்வளவு என்கிட்ட அப்படி தானே பழகணும். என்னை இப்படி போடான்னு சொன்னா நான் நல்லாவாம்மா இருக்கு? எனக்கு இதெல்லாம் பிடிக்கலம்மா. அதை நான் அவகிட்டே சொல்லியிருக்கிறேன். ஆனாலும் அடிக்கடி இப்பெல்லாம் இப்படி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா. அதான் அவகிட்ட கேட்டேன்.
அதெல்லாம் வெளியாளுங்களுக்கு தான்ப்பா. ரிலேஷன்ஷிப்புக்குள்ள எதுக்கு நீ இந்த மரியாதையெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க? நான் கூட தான் உன் அப்பாவை முரளின்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி பேரை சொல்லி கூப்பிடுறேன். அதுக்கு அவர் என்கிட்ட எதனா சண்டைக்கு வராரா என்ன? எதுவும் சொல்ல மாட்டாரு. இன்னகிட்ட நான் கல்யாணம் ஆன புதுசுல அவரை வாடா போடான்னு சொல்லுவேன். இன்னமும் இஷ்டத்துக்கு என்னென்னமோ திட்டுவேன், வாயில வந்ததெல்லாம். ஹிந்தியில கூட திட்டுவேன், அவருக்கு ஒன்றும் புரியாதானே சிரிச்சுக்கிட்டு இருப்பாரு. தமிழ் கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தமிழ்ல திட்டிக்கிட்டு இருக்கேன், அவர் எதையுமே கண்டுக்க மாட்டாரு. அந்த மாதிரி நீ இரண்டா.
ஏன் அவ்வளவுதான். என் பொண்டாட்டி கூட தான் எனக்கு கழுவி கழுவி ஊத்துறா. நான் அதனை கேக்குறேன்னா
அதானே நான் கூட மனோஜை வாடா போடான்னு கூப்பிட்டுருக்கேன். நீ என்னை விட அவரும் மூணு வயசு பெரியவர் தான். ஆனா அவர் ஏதோ சொல்ல மாட்டாரு திரும்ப. சரி பாப்பா நீ கூப்பிடும்போது கியூட்டா இருக்கு பாப்பான்னு எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவாரு.
பாத்தியாடா என்னமோ சொல்ல வந்து தடுத்துட்டா.
கொஞ்சுவாருன்னு சொல்ல வந்தாடி, அது கூடவா புரியாது உனக்கு?
பசங்களா சும்மா இருங்க. சந்தோஷே அம்மா சொல்றது கேளு சரியா? இதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாம் பண்ணாது. அவ எப்பயோ தான் அந்த மாதிரி எல்லாம் உன்னை கூப்பிடுறான்னா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போடா, ஃப்ரீயா இரு. எதுக்கு ஒரு மாதிரி இறுக்கமா இருக்க?
கேக்குறாங்கல்ல பதில சொல்லுங்க. உன்னை நான் அப்புறமா வச்சுக்கிறேன்டி. அம்மா நான் யார்கிட்டயும் அப்படி பேசினது இல்லைல்லம்மா, அதனால தான் என்கிட்டயும் யாரும் அப்படி பேசக்கூடாதுன்னு ஒரு பவுண்டரி செட் பண்ணேன். சரிங்கம்மா நான் பாத்துக்கிறேன் இதுக்கப்புறம். அப்ப இத்தனை நாளா நந்தினிய ஒரு பவுண்டரிக்குள்ளதான் வச்சுக்கிட்டு இருந்தீங்களா அண்ணா? டேய் வேணாண்டா சும்மா இருந்துட்டு சொல்லிட்டேன். சரிங்க அண்ணா. ஆனா நந்தினிய நீ அவரு சொன்னது கேட்டல்லடி, உன்னை ஒரு வட்டத்துல நிறுத்தி வச்சுக்கிட்டு இருந்தாராண்டி. ஆனா இதுக்கு மேல அந்த வட்டம்லாம் இருக்காதே, அதனால நீ ஃபோரு சிக்ஸ்ன்னு சும்மா அடிச்சு தூள் கலப்படியே. சொல்றது புரியுதுல்ல? புரியுதுடா, நான் பாத்துக்கிறேன் இதுக்கப்புறம். சூப்பர் டி சூப்பர். சரி அப்ப நம்ம கிளம்புவோண்டி காயத்ரி. எம்மா நாங்க போயிட்டு வரோம். ஏய் நீ இருக்கிய மாமனா, ஊருக்கு போயிட்டு வாடா, அதுக்கப்புறமா வச்சுக்கிறேன் உன்னை. வச்சுக்கோங்க ப்ரோ, யாரு வேணாடுது. சரி கிளம்புவோமா எல்லாரும்? கிளம்புவோம்ப்பா கிளம்புவோம். பத்து நாளுக்கு அப்புறம் ஊர்ல இருந்து திரும்பி இங்க தானே வந்தாகணும். நல்லா சிறப்பா கவனிக்கிறேன் உன்னை. ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுண்ணா.
ஐயோ இதுக்கும் இருந்தாலும் திட்டுவானே. டே தீபக்கே, அங்க பாத்தியாடா அமாவாசை பௌர்ணமி நின்னுக்குது, ஆறு நடுறா மச்சான். எதுக்கு அசிங்க அசிங்கமா திட்டு வாங்குறதுக்கா? அமைதியாடுறா.
டேய் கமலா, அங்கே பாரு அவனுங்களே.
டேய் என்னங்கடா பத்து மணி ஷிஃப்ட்டுக்கு ஒன்பதரைக்கெல்லாம் வந்து அட்டண்டன்ஸை போடுறீங்க, என்ன விஷயம்? சும்மா சார் ரூம்ல இருக்கிறதுக்கு போர் அடிச்சிச்சு, அதனால தான் கிளம்பி வந்துட்டோம்.
இதை நாங்கள் நம்பணும் அப்படித்தானே?
இந்த கருப்பை மட்டும் நம்ம என்ன சொன்னாலும் நம்ப மாட்டான்டா. ஆளை போகிற நல்லா கோழி குண்டு கண்ணு. சார் ரூம்ல இருக்கிறதுக்கு உண்மையிலே போர் அடிச்சிச்சு சார், அதனால தான் வந்தோம் சார்.
டேய் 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 சும்மா நடிக்காதீங்கடா. இன்னைக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஓஜேடி, அதனால தான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டீங்க ஆஃபீஸுக்கு. அப்போ தானே அதுக்கு பக்கத்துலேயே உட்காந்துன்னு சொல்லி கொடுக்குறேங்கிற பேரில் மொக்க போட முடியும். அதுக்கு தானே வந்தீங்க?
சார் சார் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார், மொக்க போடுறதுக்கு என்ன இருக்குது, ரெண்டு பேருமே எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க சார், காலேஜ் மேட்ஸு. அப்படியே பேசினாலும் ஒன்றும் தப்பு இல்லையே. மச்சான் சோபியை விட்டுட்டியடா. சார் மூணு பேர் சார் மொத்தம், எல்லாருமே காலேஜ் மேட்ஸ் தான். மொக்கையே போட்டாலும் ஒன்றும் தப்பு இல்லையே சார். ஆமாம் இது உங்கள் காலேஜ் கேம்பஸ் மாதிரி உட்காந்து ஜாலியாக மொக்க போடுறதுக்கு. டேய் உஷாரா இருந்துக்கங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டேன். அந்த பொண்ணுங்க கிட்ட எதுக்குடா சும்மானாலும் போய் பேசின்னு கிடக்குறீங்க? சார் ஃப்ரெண்ட்ஸு சார், பேசாமையா இருக்க முடியும்? அதுவும் சரிதான். நாங்கெல்லாம் மூணு வருஷம் ஒரே காலேஜ் ஒரே கிளாஸ்ன்னு படிச்சவங்க சார். நாங்கள் பேசுறதுல ஒன்றும் தப்பே இல்லை சார். ஆனால் நீங்கள் பேசுறீங்க பார்த்தீங்களா, அதுதான் சார் ரொம்ப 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 தப்பா இருக்கு. நான் யார்கிட்ட என்னடா தப்பா பேசுனேன்? நந்தினி கிட்ட பேசுறீங்களே அது தப்பு தானே? ஏய் நான் நந்தினி கிட்ட பேசதான் செய்யறேன், அது எப்படி தப்பாகும்? அவகிட்ட தப்பு தப்பா பேசினா கூட நீங்க கேட்கலாம், நந்தினி கிட்ட தப்பா பேசாதீங்கன்னு. நான் நார்மலா தானேடா பேசிக்கிட்டு இருக்கேன், அது எப்படி நீங்க தப்புன்னுவீங்க? சார் சார் குழப்பாதீங்க சார். நீங்க நந்தினி கிட்ட தப்பா பேசுறீங்கன்னா நாங்க சொல்லல. நீங்க நந்தினி கிட்ட ஃப்ரெண்டா பேசுறீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனா உங்க மனசுக்குள்ளதான் வேற ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்குல்ல, அதை வச்சுக்கிட்டு நந்தினி கிட்ட அப்ரோச் பண்றது நல்லா இல்லை தானே? அதை தானே சொல்றேன். நானாவது பரவாயில்ல, அவளுக்கு காலேஜில் ப்ரொப்போஸ் பண்ணேன், என்ன வேணான்ட்டா. என் மனசுல என்ன இருக்குன்னு அவளுக்கு தெரியும். ஆனாலும் நாங்கள் ஃப்ரெண்ட்லியாக இப்போ மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் அப்படி இல்லைல்ல, நீங்கள் நந்தினி கிட்ட ப்ரொப்போஸும் பண்ணலை, அதுவும் இல்லாமல் அவள் கமிட்டட் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறா, அதை தெரிஞ்சும் நீங்கள் அவளை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ நீங்கள் பண்ணுறது தப்பு தானே சார்? டேய் டேய் அடங்குங்கடா. நான் நந்தினியை மொத்த தடவை பார்க்கும்போது அவள் கமிட்டா இல்லையான்லாம் எனக்கு தெரியாது. அவளை பார்த்ததுமே எனக்கு பிடிச்சி போச்சு. மணிமேகலையோட என்கேஜ்மெண்ட் அன்னைக்கு தான் நான் அவளை பார்த்தேன், அதான் உங்களுக்கே தெரியுமே. அவளை பிடிச்சி போய் தான்டா நான் அவளை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக உங்ககிட்ட கேட்டேன். நீங்கள் தான் எல்லாருமே எனக்கு சொன்னீங்க, அவள் பேர்ல இருந்து அவள் என்ன பண்ணுறா, அவள் கமிட்டா இல்லையான்னு எல்லாத்தையும் நீங்கள் தான் எனக்கு சொன்னீங்க. அவள் கமிட் ஆயிட்டான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பட் மாற்றிக்க முடியல, அவ்வளோதான். அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதே மாதிரி யாரும் யாருக்கும் நிச்சயம் இல்லையே, நாளைக்கு என்ன வேணாலும் ஆகலாம், பிரேக்கப்பும் ஆகலாம். பிரேக்கப் ஆச்சுன்னா எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும்ல, அதுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ நந்தினிக்கும் சந்தோஷுக்கும் பிரேக்கப் ஆகணும்னு வேண்டிக்கிட்டு இருக்கீங்க. வேண்டுதலெல்லாம் ஒன்றும் கிடையாதுடா, எல்லாம் நேச்சுரலாக நடந்துச்சுன்னா சந்தோஷம்தான். நடக்காது ப்ரோ, நடக்கவே நடக்காது. நீங்க கவலையே படாதீங்க. நந்தினி உங்களுக்கு கடைசி வரைக்கும் கிடைக்க மாட்டா. ஏன்னா அந்த சந்தோஷ் இருக்கிறாரு, அந்த பொண்ணை பன்னெண்டு வருஷமா சொல்லாமையே லவ் பண்ணாரு, இப்பதான் சொல்லிட்டு லவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நீங்க வேற, அந்த ஆள் அந்த பொண்ணை விட்டு கொடுக்க மாட்டாரு எப்பவுமே.
இது பாயிண்ட்.
எதுவா இருந்தா என்னடா, எப்ப என்ன வேணாலும் நடக்கலாம் இல்லையா? அதனால மூடிக்கிட்டு இரு, தேவையில்லாம இப்படி காலையில நெகட்டிவா பேசிட்டு இருக்காத. போங்கடா ஆஃபீஸ்க்குள்ள. வா மச்சான் போலாம், இதுக்கு மேல இவர்கிட்ட பேச முடியாது. மனசுக்குள்ள காதல் பூத்து குலுங்குது அவருக்கு.
போடடி.
டேய் கமலா, அவனுங்க சொல்றதும் கரெக்டாக தான்டா இருக்குது. நீ பேசாம நந்தினியை விட்டுறான்டா, எதுக்கு தேவையில்லாம அதை மனசுல தூக்கி வச்சுன்னு இருக்கிற? எவ்வளோ பொண்ணுங்க இருக்குது நம்ம ஆஃபீஸ்ல, வேற எதையாவது பார்த்து பேசி உசார் பண்ணான்டா.
எனக்கு யாரும் செட் ஆக மாட்டாங்கடா அவளை தவிர. அங்கே பாரு, அவ வரா.
ஆ கவனிச்சேன் கவனிச்சேன், பின்னாடியே அவன் ஆழம் வரான் பாரு. டேய் இவன் ஏன்டா இப்படி இருக்கிறான்? டெய்லி ஸ்கூலுக்கு எடுத்துன்னு வந்து குழந்தைங்களை விட்டுட்டு போற மாதிரி ரெண்டு பசங்களை கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போறான்.
பாசக்காரனா இருக்கிறான்டா. ஒரு பக்கம் தங்கச்சியை பாதுகாத்து கூட்டிட்டு வரான், இன்னொரு பக்கம் உயிர் காத்துலயே யாரும் தூக்கிட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வரான். அப்படியே தான்டா இருக்கும். இல்லைனா எதுக்கு டெய்லி கூட்டிட்டு வந்து விடணும் சொல்லு? இவன் ஏன் ஆளு, இவளை யாரும் பார்க்காதீங்கடான்னு எல்லாருக்கும் காமிக்கிறான்டா அவன்.
Good morning Guna. Good morning Kamal. <laughs> Good morning Mani.
Good மார்னிங்மா.
என்ன ரெண்டு பேரும் வெளியே நின்றுக்கிட்டு இருக்கீங்க? ஆஃபீஸ்க்குள்ள போலியா? உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சரி நீ வந்ததுக்கு அப்புறம் உள்ள போலாமேன்னு. <laughs> எனக்காக குணா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? ஆமாம்மா, உனக்காக மட்டும் இல்லை, நீ வகை வகையா தூக்கிட்டு வர பத்தியா பையே, அதை பார்க்கறதுக்காகவும் தான். ஆமா, எங்க ஒரு பை குறையுது? ஸ்நாக்ஸ் பை எங்கம்மா? ஸ்நாக்ஸ் பைய அம்மா புடிங்கி வச்சுக்கிட்டாங்க குணா. எதுக்கு பைத்திய கரைச்சி மாதிரி இவ்வளோ தூக்கிட்டு போற, லஞ்ச் பேக்லேயே ஸ்நாக்ஸ் ஐட்டமாக வச்சுக்க அப்படின்னு சொல்லி எனக்கு ரெண்டு இரண்டு சிப்ஸ் பாக்கெட்டு தான் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஐயோ என்னம்மா இப்படி சொல்ற? ஏம்மா உங்க அம்மா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ச்சே, நீ தினம் தினம் முறுக்கு கார பூந்தி அது இதுன்னு எடுத்துட்டு வருவே, எல்லாத்தையும் உன் கூட கொஞ்சம் கொஞ்சமா உட்காந்து சாப்பிடலாம்னு நினைச்சேன். இனிமேல் கிடையாதா? சரி என்ன சிப்ஸ் எடுத்துட்டு வந்தா?
ஏய் ரொம்ப முக்கியம் இல்லடா, இன்னைக்கு பசங்களுக்கு ஓஜேடி நல்லா ப்ரிப்பேர் ஆயிட்டு வந்தாங்களான்னு கேப்பியா, அது விட்டுட்டு என்ன சிப்ஸ் எடுத்துன்னு வந்துன்னு கேக்குற?
இருங்க கமல், அவரு பிராக்டிக்கலா இருக்கிறாரு அவ்வளவு தானே. சிப்ஸ் தானே நீங்க கேட்டீங்க, உருளைக்கிழங்கு சிப்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கிறேன், அதுக்கப்புறம் நேந்திரன் சிப்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். ஆனா நிறைய இருக்குது, பெரிய பாக்கெட்டு, நல்லா சாப்பிடலாம். <laughs> சூப்பர்மா.
நீங்க கிளம்புங்க சந்தோஷ், ஈவினிங் பேசிக்கலாம். ஈவினிங் இந்த விஷயத்தை பத்தி பேசுறதுக்கெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை நந்தினி. நீ போடா வாடான்னு கூப்பிடுறத அவாய்ட் பண்ணு, அவ்வளவுதான். அதான் உனக்கு நல்லது, சரியா? நான் கிளம்புறேன், உன் வேலையை நீ ஒழுங்கா பாரு. All the best. சொல்லிட்டீங்கல்ல, கிளம்புங்க. Hello Nandini madam, good morning. Ah good morning Kamal. Good morning Guna.
Ah good மார்னிங்மா. என்னம்மா காலையிலே டல் அடிக்கிற?
பாய் ஃப்ரெண்டோட ஏதாவது சண்டையா இருக்கும் அப்படி தானேம்மா?
டேய் ரொம்ப சரியாக சொல்றீங்க கமல், என் அண்ணனுக்கும் நந்தினிக்கும் சண்டை தான்.
ஏ பைத்தியக்காரி இவ ஒருத்தி. அப்படிலாம் இல்லை கமல், அப்படிலாம் ஒன்றும் இல்லை குணா, நாங்கள் சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம் அவ்வளோதான், சண்டையெல்லாம் இல்லை. ச்சே, சண்டை இல்லையா அப்போ? நான் கூட சண்டையா இருக்குமோன்னு நினைச்சேன்.
சூப்பரா இவர ஊரார் சண்டைன்னா அவ்வளோ ஆர்வமா உங்களுக்கு? ஆமா, என் அண்ணனும் நந்தினியும் சண்டை போடுறதுல உங்களுக்கு ஏதோ குஷியா இருக்கிற மாதிரி தெரியுது.
அப்படிலாம் இல்லை, சண்டைன்னா ஒரு ஆர்வம் இருக்கும்ல, அவ்வளோதான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
இவன் ஆர்வம் இதுல இருக்குதுன்னு எனக்கு தானே தெரியும். என்ன சொன்னீங்க குணா? ஒன்னும் இல்லம்மா, நேரம் என்ன இருக்குது, வாங்க உள்ள போலாம். இப்படியே நின்று மோக போட்டு இருந்தோன்னு வைங்க, தொட்டு சார் நம்மளை திட்டுவாருமா பார்த்தாருனா. அவரு ரவுண்ட்ஸ் அடிக்கிற நேரம் இது, வாங்க போவோம். லோகநாதன் சாரை பத்தி பேசுறீங்களா? அந்த தொட்டு ஆமா ஆமா அவரே தாம்மா. வாமா, எதுக்குமா என் வாயை போடுங்கிற, வா போலாம். <laughs> சும்மா தான், சரி போவோம் வாங்க.
என்ன நந்தினி முறைக்கிற? இல்லை, உங்களை பார்த்தா சண்டையில் ஆர்வம் காட்டுற ஆள் மாதிரி தெரியல எனக்கு. வேற எப்படி தெரியுது? எனக்கும் சந்தோஷக்கும் எப்போ பிரேக்கப் ஆகும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. என்னம்மா இவ்வளவு தெளிவா கரெக்டா பேசுற?
என்ன சொன்னீங்க இப்போ? அப்ப நான் சொன்னதெல்லாம் உண்மைதானா? நீங்க எனக்கு சந்தோஷம் பிரேக்கப் ஆகணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஏ நந்தினி ரிலாக்ஸ் ஆயிரு. நான் எதுக்கு உங்க ரெண்டு பேருக்கும் சண்டே ஆகணும்னு நினைக்க போறேன்? உங்க ரெண்டு பேருக்கும் பிரேக்கப் ஆகுறதுனால எனக்கு என்ன கிடைக்க போகுது சொல்லு? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஜஸ்ட் விளையாடணும் அவ்வளவுதான். அதானே பார்த்தேன். சரி எல்லாரும் போயிட்டாங்க, வாடா நம்மளும் போலாம். என்ன சொன்ன இப்போ? ஐயோ சாரி கமல், நான் எதுவும் தெரியாம சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்க. நான் இன்னைக்கு காலையில ராகுல் கிட்ட அதிகமா பேசிக்கிட்டு இருந்தேன்னா, ஏன்னா என் நண்பன் ஊருக்கு போறான், காயத்ரி ஊருக்கு போறா, அவங்க கிட்ட நிறைய பேசிக்கிட்டு இருந்தேன்னா வாடா போடா வாடி பொடின்னு நிறைய காலையில இருந்து பேசிக்கிட்டு இருந்தோமா, அதனால ஏதோ ஒரு ஃப்ளோல சொல்லிட்டேன். இப்படிதான் காலையில சந்தோஷ் கிட்டே வாடா போடான்னு சொல்லி வாங்கி கட்டிக்கிட்டேன். நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க, சாரிங்க சாரிங்க. ஏய் ரிலாக்ஸ் ஆயிரு நந்தினி, நான் உன்னை எதுவுமே சொல்லலையே. அப்படின்னா நான் வாடான்னு கூப்பிட்டது உங்களுக்கு எந்த கோவமும் வரலையா? இதுல கோவப்படுறதுக்கு என்ன இருக்கு? நீ வாடின்னு கூப்பிட்டு இருந்தா கூட கொஞ்சம் கோவப்பட்டிருப்பேன், வாடான்னு தானே கூப்பிட்டேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னங்க பேசுறீங்க நீங்க? உங்களை நான் மரியாதை இல்லாம பேசியிருக்கேனே, அப்போ உங்களுக்கு கோவம் வராதா? எம்மா நீ கூப்பிட்ட வாடாங்கிற ஒரு வார்த்தையில என்ன மரியாதை குறைவு வந்துட போகுது? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இதெல்லாம் சகஜம் தானே. நீ என்ன வாடா போடான்னு இல்லை, நான் என் பையனு கூட கூப்பிட்டுக்கலாம், நான் ஒன்றும் நினைக்க மாட்டேன். பாரு ஏங்க, நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களோட ஏஜ் என்ன? இதுல தப்பா எடுத்துக்கிறதுக்கு என்ன இருக்கு? என் ஏஜ் டுவெண்ட்டி ஃபைவ். டுவெண்ட்டி ஃபைவா? சரி சரி. எதுக்கு கேட்டேன்? சும்மா கேட்டேன் அவ்வளோதான். சரி ஓகே, உள்ள போலாமா? டைம் ஆயிட்டு இருக்கு. ஆ சரிங்க போகலாம். சரி அப்புறம் வாங்க போங்கன்னுலாம் சொல்லி என்ன கூப்பிடணும்னு அவசியம் இல்லை, நீ வாடா போடான்னு கூட கூப்பிட்டுக்கோ இனிமேல்ட்டு, ஓகேவா? வா போகலாம். ஆ ஓகே கமல், வா போகலாம். தைரியமாவே வா போன்னு சொல்லு, நான் ஒன்றும் உன் பாய் ஃப்ரெண்ட் இல்லை பிடிச்சி திட்டுறதுக்கு, சரியா? வா. ம் சரி. நல்ல கேரக்டராக தான் இருக்கிறார் இவரு. நான் தான் தேவையில்லாமல் தப்பு தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கேன். சரி இன்னைக்கு இப்போ இதெல்லாத்தையும் மண்டையிலேருந்து தூக்கி அடிச்சுட்டு இன்னைக்கு வேலையை நல்லபடியாக பண்ணி முடிப்போம். இல்லைன்னா வேலையை விட்டு போகணும்னு சொல்கிற போகிறாங்க, அப்புறம் நம்ம மாமாக்கு தான் அசிங்கம்.
சரி இப்போ ரெண்டு பேரும் வலது கால் எடுத்து வச்சு வீட்டுக்குள்ளே போங்க. நான் ஆர்த்தி கரசில் வாசலில் கொட்டிட்டு வந்துடுறேன். எங்கள் பசங்களை உள்ள கூட்டிட்டு போங்க.
சரிங்க மேடம். எப்பா ரெண்டு பேரும் வலது கால் எடுத்து வச்சு வீட்டுக்குள்ள வாங்கப்பா.
உங்களுக்கு எல்லாத்துலேயும் விளையாட்டு தான். பசங்களை கூட்டிட்டு போய் உள்ள உட்கார வைங்க, வரேன்.
அவ சொன்னதை தானடா நானும் சொன்னேன், என்னை பத்தி விளையாடாதுன்னு சொல்லிட்டு போறா பாரு. என்னத்த பண்றது? சரி வாங்க உள்ள போவோம். வாங்க நைனா போலாம். இந்த லேடிஸுங்களே இப்படித்தான். நான் வந்துட்டு இல்லை உங்களை காப்பாத்துறேன், கவலைப்படாதீங்க. வாடா வாடா, நான் பெத்த சிங்க குட்டியே. இந்த வீட்டுல எனக்கு சப்போர்ட்டே இல்லடா. இந்த அவன் தம்பி இருக்கிறானே தினேஷ், அப்படியே அவங்க அம்மா பக்கமே தான்டா சாஞ்சி நிப்பான். ஒரு தடவை கூட அப்பனுக்கு சப்போர்ட்டா பேச மாட்டான்டா. இங்க நீ வந்துட்டல்ல, இனிமேல் எனக்கு சந்தோஷம் தான்டா. இங்கே இருந்துடுறா, எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கும். சரிப்பா சரிப்பா, கவலைப்படாதீங்க, பாத்துக்கிறேன் நான் எல்லாத்தையும். ஆனா இங்கே என்னால டேரா போட முடியாது. உங்க தங்கச்சி ஷில்பா அப்புறம் அழுவாங்க உட்காந்து.
ஆமா, ஷில்பாத்தை அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிடுவாங்க. அவங்க யாரை வேணாலும் பிரிஞ்சிருப்பாங்க, ஆனா ராகுல மட்டும் பிரிஞ்சிருக்க முடியாது.
ஆ அது என்னமோ சரிதாம்மா. ராகுலுக்கு ரெண்டு வயசு இருக்கும் போது ஷில்பா கிட்ட எடுத்துட்டு போய் ராகுல கொடுத்தேன். எப்படியாவது என் புள்ளைய நல்லபடியா வளர்த்து கொடுன்னு. இப்ப வரைக்கும் வளர்த்துன்னு இருக்கிறான், என்கிட்ட கொடுக்கவே மாட்டான் திருப்பி. எல்லாம் இந்த ராகுல் மேல இருக்கிற பாசம்தான். திருப்பி எல்லாம் அவ்வளவு சுலபத்துல கொடுத்துட மாட்டாங்க. அது என்னமோ சரிதான்டா. சரி வாங்க உள்ள போவோம். அப்புறம் வெளியில போயிருக்கிற ஒருத்திய திரும்பி வந்து ஜங்கு ஜங்குன்னு ஆடுவா. வாங்க வீட்டுக்குள்ள போவோம். என்னப்பா இப்படி பேசுறீங்க? இருங்க சுகமா வரட்டும் சொல்றேன் உங்களை. டேய் நீ என்னடா என்ன போட்டு கொடுப்பேங்கிற? என்ன காப்பாத்துறதுக்கு தானே வந்துன்னு சொன்னேன்.
அவன் இப்படி தம்மம்மா பண்ணுவான். அவன் சொன்னதையெல்லாம் அவன் ஒழுங்கா செய்ய மாட்டான். அவனெல்லாம் நம்பாதீங்க சரிங்களா?
ஏ வாய முறியே அப்பா, அவ சொல்றதெல்லாம் நம்பாதுப்பா. நான் உன்னை காப்பாத்துறதுக்கு தான்ப்பா வந்தேன். நீ என் செல்ல குட்டியாச்சேப்பா, நான் ஏன்பா உன்னை போட்டு கொடுக்க போறேன்? சரி வாங்க இப்போ எல்லாரும் உள்ள போவோம், மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். சரி வாங்கப்பா ரெண்டு பேரும் உள்ள போவோம்.
இவன் என்ன என்ன பண்ண போறான்னு தெரியலையே இப்ப.
அத்தை க்ளீன் பண்றதெல்லாம் என்கிட்ட கொடுங்களேன், நான் நல்லா க்ளீன் பண்ணி தருவேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ சும்மா இருன்னு சொன்ன கேட்க மாட்டியா? வேணாம் வேணாம்னு சொல்லி அவ்வளோ தக்காளி அரிஞ்சு வச்சிருக்கிற, அவ்வளோ பூண்டையும் உரிச்சு வச்சிருக்கிற. இதுக்கு மேலே என்னால் உன்னை எந்த வேலையும் வாங்க முடியாது, நீ சும்மா நில்லு.
அதை போய் ஒரு வேலைங்கிறீங்களே, ஏன் அத்தை நீங்களும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஷில்பா அத்தை தான் எனக்கு ஒரு வேலையும் தர மாட்டாங்க, இப்போ நீங்களும் இப்படி பண்றீங்களே அத்தை, அப்போ நான் எங்கே தான் வேலை செய்யறது?
ஃப்ரீயாக தான் இரம்மா, நாளை பின்ன குழந்தை குட்டியெல்லாம் வந்துருச்சுன்னு வையேன், அதுங்களை பார்க்கறதுக்கே உனக்கு நேரம் சரியா இருக்கும். அதனால இப்போ நல்லா ஜாலியாக ஃப்ரீயாக இருந்துக்க.
இதே பதில தான் எல்லாரும் சொல்றீங்க, அது எப்படி ஒரு வார்த்தை கூட மிஸ் பண்ணாம கரெக்டா சொல்றீங்க?
அதெல்லாம் அப்படிதான். சரி நீ போ, என் புள்ள கூட போய் உட்காந்து பேசிக்கிட்டு இரு. நான் சமைச்சு முடிச்சதும் உன்னை கூப்பிடுறேன், நீயே வந்து எல்லாருக்கும் பரிமாறு, சரியா?
வழக்கம் போல பரிமாறத்துக்கு மட்டும் நானா? போங்க.
என்ன நடக்குது இங்க? என்ன எல்லாம் பச்சை பச்சையா அப்படியே வச்சிருக்கிறீங்க, இன்னும் சமைக்கலையா?
ஒரு மணி நேரத்தில் ரெடி ஆயிரும்பா.
ஐயோ இன்னும் ஒரு மணி நேரம் ஆகுமா? அது வரையெல்லாம் என் வயிறு தாங்காது. ஏம்மா நீங்க என்ன பண்ணுங்க, அந்த லெக் பீஸ் வச்சிருக்கிறீங்கல்ல, அதை கடற்கடன்னு மசாலால ஊற வச்சு டப்புன்னு சிக்கனை பொரிச்சு கொடுத்துருங்க. அப்பதான் என் வயிறு அடங்கும். ஏன்னா பிரியாணி ரெடி ஆகிற வரைக்கெல்லாம் என்னால் வெயிட் பண்ண முடியாது. பட்டு பட்டுன்னு சிக்கனை பொரிச்சு கொடுங்க.
சரிப்பா சரிப்பா, ஒரு கால் மணி நேரம் மட்டும் வெயிட் பண்ணு. மசாலாவில் சிக்கன் ஊறினதும் நான் உனக்கு பொரிச்சு எடுத்துட்டு வந்து தரேன்.
சரிங்கம்மா, ஒரு இருபது நிமிஷம் வெயிட் பண்றேன். இருபத்தஞ்சாவது நிமிஷம் எனக்கு பொரிச்சு கொடுத்துருங்க, நான் சாப்பிட்டுருவேன். சரியா? அதுக்கப்புறம் இந்த மீன் டைம்ல எனக்கு ஏதாவது சாப்பிட்றது கிடைக்குமா? வேற எதனா இருக்குதா வீட்டுல?
என்னடா வயிறா இல்லை, என்னடா இது? காலையில வந்தது இருந்தா நல்லா மூக்கு பிடிக்க தின்னல, கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டியாடா? இப்பதானடா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஸ்நாக்ஸ் எல்லாம் தின்ன, அதுக்குள்ள வீட்டுல எதனா இருக்குமான்னு கேக்குற எரும மாடு. பின்னாடி செங்கல் இருக்குது, போய் எடுத்து தின்னு போ.
எம்மா என் புள்ள என்னம்மா கேட்டான், சாப்பிட்றதுக்கு எதனா இருக்குதுன்னு தானே கேட்டான், அதுக்கு ஏம்மா நீ இந்த கத்து கத்துற? இதுல என் புள்ளைய செங்கலை வேற தின்ன சொல்ற?
கேளுங்கம்மா, அவளை நல்லா கேளுங்க, எப்படி நிக்கிறா பாருங்க. சாப்பிட்றத பத்தி கேட்டாலேயே இப்படிதான் கத்துவா.
அதானே இப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரிலாம் பேசக்கூடாதுமா. அதுவும் சாப்பிட்ற விஷயத்துல யார் என்ன கேட்டாலும் இருக்கிறத ரெடி பண்ணி கொடுக்கணும், இல்லைன்னா வாங்கிட்டு வந்து கொடுக்கணும், இல்லைன்னு கூட சொல்லக்கூடாது தெரியுமா? நீ என்னடான்னா என்னென்னமோ பேசுற.
சாரி அத்தை, இன்னொரு தடவை நான் இப்படி பேச மாட்டேன். ஆனா ராகுல இப்படிதான் அத்தை பேசணும். அந்த எரும மாடு இப்பதான் அத்தை பட்டர் பிஸ்கெட்டு சிப்ஸு என்னென்னத்தையும் தின்னுட்டு வந்திருக்கிறான். வந்ததுமே இப்போ உங்களை டென்ஷன் பண்ற மாதிரி அரை மணி நேரத்துல சிக்கன் வேணும்னு கேட்கறான்ல, அதனால தான் அவனை அப்படி திட்டுனேன். நீங்க வேணா போய் பாருங்களேன், சோஃபால ஃபுல்லா பிஸ்கெட்டு தூளும் சிப்ஸு தூளுமா இருக்கும். நீங்க போய் பாருங்க, அவன் சும்மாலாம் இருக்க மாட்டான், தின்னுக்கிட்டே இருப்பான் குண்டன்.
இருக்கட்டும்மா, எதுவாக இருந்தா என்ன, சாப்பிட்ற விஷயத்துல யாரையும் மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசக்கூடாது, அவ்வளோதான், சரியா?
ம் சரிங்க அத்தை.
நெடிய திட்டு வாங்கிட்டு நிக்கிறா.
டேய் வேணாம், அமைதியா போயிடுன்னு சொல்லிட்டேன்.
அம்மா பாருங்கம்மா திட்டுறாவ.
டேய் ரொம்ப பண்ணாத போ, நான் சிக்கன் அரை மணி நேரத்தில் எடுத்துன்னு வந்து தரேன், போடா.
சரிங்க மம்மி, ஆனா சும்மா விட்டுறாதீங்க, இன்னும் நாலு வார்த்தை திட்டுங்க என் பொண்டாட்டி, அப்பதான் அவளுக்கு புத்தி வர்றோம். அடியே ஒழுங்கா நடந்துக்கடி புருஷங்கிட்ட, புரியுதா?
சீப்ப குரங்கு வச்சுக்கிறேன் உன்னை.
சரி சரி, நீங்க பொரிச்சு முடிச்சுட்டு எனக்கு ஒரு ஃபோன் அடிங்க, வந்து சாப்பிட்றேன். அதுக்குள்ள நான் போய் என் டார்லிங்கை பார்த்துட்டு வந்துடுறேன்.
டார்லிங்க போய் பார்க்க போறியா? யாரோட சொல்ற?
அத்தை உங்களுக்கு தெரியாதா இவன் டார்லிங் யாருன்னு?
நீயா தான் இருக்கணும் அவன் டார்லிங்கு, அதை தாண்டி வேற யாருமா எனக்கு தெரியாதே.
அவன் ஏன் அத்தை என்ன டார்லிங்னு சொல்ல போறான்? இந்த ஊர்ல ஒரு கேள்வி இருக்குல்ல, சரசு கேள்வி, அதைத்தான் இவன் டார்லிங்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
அடியே எவ்வளவு தைரியம் இருந்தா என் டார்லிங்கை பத்தி கேள்வின்னுவ, பிச்சு போடுவேன்.
என்ன சரசு பாட்டி கேள்வி இல்லாம குமரியாடா?
நீ ஏன்டி இவ்வளவு காண்டா வர?
அது கேள்வியா இருந்தாலும் கியூட்டான கேள்விடியே, எனக்கு பிடிச்ச கேள்வியே.
ஏன் பராகுலே அவ்வளோ பெரியவங்களையே கேள்வின்னு சொல்ற?
அது பெருசானதுனால தானே கேள்வின்னு சொல்றேன். சின்ன பொண்ணா இருந்தா ஃபிகர்னு சொல்லியிருப்பேனா?
டேய் என்னடா பேசுற?
இப்படிதான் பேசிக்கிட்டு இருப்பான், வாயாடுவான் பயங்கரமா. உங்களுக்கு தெரியாது இவனை பத்தி, அதனாலதான் நான் இவனை திட்டிக்கிட்டே இருக்கேன்.
ஏன் அது ஏதோ ஃப்ளோல வந்துடுச்சுமா, கண்டுக்காதீங்க. அவ உங்களை ஊசு பேத்தி விட்றா. அம்மா என் சரச டார்லிங்கை நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னா, அப்படியே என் மரகத டார்லிங்கை வேற பார்த்துட்டு வரணும். அது வேற ஃபோன் அடிச்சா எடுக்கவே மாட்டேங்குது, ரொம்ப பிஸியாக சுத்துது. அது போய் என்னன்னு கேட்கணும். அதுக்கப்புறம் என் ரோஸ் ஆண்டி, அதுவும் எனக்கு ஒரு டார்லிங் தான், அதையும் பார்த்துட்டு வரணும்.
அடப்பாவி, ரோஸ்மெரி எவா டார்லிங்னு சொல்ற?
ஆமாம் ஆமாம், ரீசெண்டாக தான் எனக்கு டார்லிங் ஆனாங்க. பாண்டிச்சேரி ட்ரிப்பு போனல, அப்பத்துலேருந்து அவங்க எனக்கு டார்லிங் ஆயிட்டாங்க.
ஐயோ, என்னால இதை நம்பவே முடியலையே. அவங்க உங்ககிட்ட நல்லா பேசுவாங்களாடா?
பேசு வாங்கலாவா, வேற லெவலில் வைப்பு பண்ணுவோம் நாங்க. ரோஸ் ஆண்டி தான் கெத்து என்ன கேட்டா தெரியுமா?
கடவுளே, என்னமோ ஒண்ணு, ரோஸ் ஒருத்தவங்க கிட்ட இப்படி எல்லாம் பேசுறாங்கன்னா பெரிய விஷயம்தான்.
அதெல்லாம் ஜாலி டைப் தான் அவங்க. வெளியில தான் மொரட்டு பீஸ் சுத்துறாங்க. சிவா மாமா மாதிரியே, சிவா மாமாவோட ஃபீமேல் வெர்ஷன் தான் ரோஸ் ஆண்டி.
கரெக்டுடா, நான் கூட எல்லார்கிட்டயும் அதை தான் சொல்லுவேன்.
சொன்னா ராகுலுக்கு தெரியும் எல்லாம். சரி சரி, சிக்கனை பொரிச்சு வைங்க, நான் போய் என் டார்லிங்ஸை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஏ ஆனால் அவங்க கிட்டலாம் போய் இப்போ உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தா ரொம்ப நேரம் ஆயிடுமே. சிக்கனை சுட சுட பொரிச்சு தரேன், நீ சாப்பிட்ரு. சாயங்காலமா போய் பாரு, இல்லை நாளைக்கு போய் பாரு. இன்னைக்கு தானே ஊர்ல இருந்து வந்திருக்கிற, எங்கே போயிட போற? இங்கே தானே இருக்க போற, அப்புறமா போய் பாரு.
அதுவும் சரிதான். சரி நான் போய் என் நாயனா கிட்டே முக போட்டுன்னு இருக்கிறேன், நாளைக்கு போய் பார்த்துக்கிறேன் என் கேள்விங்களை. சரி கடை கடன்னு பொரிச்சு தாங்க.
நல்ல பையன் இவன், எவ்வளோ கலகலன்னு பேசிட்டு போறான். வீடே கலகலன்னு ஆன மாதிரி இருக்கு எனக்கு.
ஆரம்பத்துல இப்படித்தான் அத்தை இருப்பான், நல்லா கலகலன்னு சிரிச்சு சிரிச்சு பேசுவான். அதுக்கப்புறம் இவன் பண்ற வேலையில நீங்க டார்ச்சர் ஆவீங்க.
ஏதோ ஒண்ணுமா, வீடு கலகலன்னு இருக்குதுல்ல, எனக்கு அது போதும். இத்தனை நாள் இந்த வீடு எவ்வளோ சைலண்டாக இருந்துச்சு தெரியுமா? இன்னைக்கு பேர் வீட்டுக்கு இவன் வந்ததுலேருந்து கத்திக்கிட்டே இருக்கிறானா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
சரிதான் அத்தை, நீங்க சந்தோஷமா இருந்தீங்கன்னா அது போதும் எனக்கு.
ம் சரிடா, இதோட நிறுத்திக்காம அடிக்கடி வந்துட்டு போங்கண்ணே இங்கே. எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல. அட்லீஸ்ட் மாசத்துல ஒரு தடவையாவது வந்துட்டு போங்க.
அதுக்கு என்ன அத்தை, தாராளமா வந்துட்டு போறோம்.
ம் ரொம்ப சந்தோஷமா. சரி, நீ போய் உன் புருஷனோட உட்காந்து பேசிக்கிட்டு இரு. நான் கடகடன்னு வேலையெல்லாம் முடிச்சுட்டு உன்னை கூப்பிடுறேன்.
அவங்ககிட்ட எல்லாம் பேசுறதுக்கு என்ன இருக்கா அத்தை, நான் கடகடன்னு உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். நீ பாருங்க, இஞ்சி இன்னும் உரிக்கல, நான் கடகடன்னு இஞ்சி உரிச்சு வச்சிடுறேன்.
சரி சரி பண்ணு போ. இஞ்சி உரிச்சு வச்சுட்டு அப்படியே ஒரு பத்து வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிரு.
சூப்பர் அத்தை, இதோ உடனே பண்றேன்.
என்ன பொண்ணோ நீ, வேலை செய்யறதுல இவ்வளோ ஆர்வம் காட்டுற.
இன்னும் எவ்வளோ நேரம் தான் ஆகும்? எதுக்கு? என்ன எதுக்குன்னு கேக்குறீங்க? உங்க லேப்டாப் அப்டேட் ஆயிட்டு இருக்குன்னு தானே சொன்னீங்க என்கிட்ட. இல்ல சும்மா லேப்டாப்பை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களா? கத்தாதன்னா பொறுமையா பேசுறதுனா பேசு, இல்லைன்னா எழுந்து போயிங்கிறது. இங்க பாருங்க சந்தோஷ், நான் போனேன்னு வைங்களேன் திரும்பி இந்த பக்கமே வரமாட்டேன், அப்புறம் உங்களுக்கு தான் கஷ்டம். இது பாரு, ஸ்கூல் பொண்ணு மாதிரி பண்ணாதன்னா கொஞ்சமாவது மெச்சூர்டா இரு. அதான் வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டல்ல, அப்புறம் என்ன? சும்மா நான் அமைதியா பேசுனா அமைதியா பேசு, அதை விட்டுட்டு தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. ஏங்க சும்மா உங்க இஷ்டத்துக்குலாம் நல்லா ஆடிக்கிட்டு இருக்க முடியாது. எனக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படிதான் இருக்க முடியும், அப்படிதான் நல்லா பேச முடியும். ரொம்ப ஓவரா பண்ணாதீங்க. இங்க பாரு நந்தினி, ரொம்ப தலைவலிக்குதுங்கிறதுனால தான் ரூம் கதவை சாத்திக்கிட்டு உட்காந்துருந்தேன். நீ ஏன் வந்து கதவை தட்டி உட்காந்துக்கிட்டு இங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க? ஒழுங்கு மாதிரி எழுந்து போயிங்கிறது. உனக்கு போர் அடிக்குதா? வேற எங்கேயாவது போய் டைம் பாஸ் பண்ணு, என்கிட்ட வராத. ஓ அப்ப நான் டைம் பாஸ் பண்றதுக்கு தான் உங்ககிட்ட வந்து பேசுறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? ஏன் உங்களை விட்டா எனக்கு வேற ஆளே இல்லையா நான் பேசுறதுக்கு? நான் அந்த மீனிங்ல சொல்லல. அப்ப வேற என்ன மீனிங்கா? உனக்கு போர் அடிச்சா வேற எங்கன்னா போய் டைம் பாஸ் பண்ணிருந்தீங்களே, அதுக்கு அர்த்தம் என்ன அப்போ? இப்ப வேற யார் கூடனா போய் டைம் பாஸ் பண்ணுன்னு நான் சொல்லல, வேற எங்கன்னா போகணும் தான் சொன்னேன். சும்மா தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காது. எப்படி சொன்னா என்ன, எல்லாத்துக்கும் ஒரே அர்த்தம் தானே? சரி, இப்போ நான் என்ன பண்ணணும் அதுக்கு? சாரி கேட்கணுமா? ஒன்றும் தேவையில்ல சந்தோஷ், நான் உங்களை காலையில போடான்னு சொன்னதுனால தானே இப்போ வரைக்கும் என்ன வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கீங்க அதை மனசுல வச்சுக்கிட்டு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ஏன் ஒன்று நினச்சிக்காத சரியா? எனக்கு நல்லா தெரியும் சந்தோஷ் உங்களை பத்தி, அதனால தான் நான் கரெக்டாக சொல்றேன். நான் சொல்றது கரெக்டுன்னு உங்களுக்கும் தெரியும். ஆனா நீங்க தான் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டா விட்டுறணும், சும்மா அதையே பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்க கூடாது. அம்மா நீ முதல்ல இப்போ என்ன பேசணுங்கிறதுக்காக இங்க வந்த? ஏன்னா உங்ககிட்ட பேசணும்னா எதனா விஷயம் இருந்தா தான் பேசணுமா? ஐயோ கடவுளே நந்தினி, ஏன் நந்தினி என்னை இப்படி டார்ச்சர் பண்ற? நான் என்ன கேட்டாலும் அதுல இருந்து ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க. தயவு செஞ்சு நந்தினி நீ இங்கிருந்து போயேன். போறேன் சந்தோஷ், போக தான் போறேன். அதை போ போன்னு துரத்தி விட்டுக்கிட்டு இருக்கீங்களே, இதோட இந்த வீட்டு பக்கமே வர மாட்டேன். அதே மாதிரி நீங்களும் அங்க வந்துடாதீங்க, என் அக்கா வீட்டுக்கு வந்துடாதீங்க. வந்தீங்கன்னு வைங்களா அவ்வளவுதான், நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். லூசு மாதிரி பேசாத நந்தினி. யாரு லூசுங்கிறீங்க? நீங்க தாங்க லூசு, பைத்தியம், மென்டல் சைக்கோ. நீங்க பெரிய பைத்தியங்க. நீங்க நீங்களாம் அற வைக்கடுங்க. நீ உங்களுக்கெல்லாம் மூளை இருக்குதா இல்லை என்ன இருக்குதுன்னு தெரியல மண்டையில. சும்மா ஒரு வார்த்தை போடான்னு சொன்னதுக்கு இப்படி போட்டு என்ன டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. என்ன ஜென்மங்க நீங்கெல்லாம்? என்ன இவரு மறுபடியும் லேப்டாப்பை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏங்க சந்தோஷ், உங்களை தாங்க சொல்றேன். எனக்கு எதுவும் பேச விருப்பம் இல்லை நந்தினி, கொஞ்ச நேரம் சைலண்டா இரு. சைலண்டா இருக்கணுமா? ஏங்க இங்க யாருக்குன்னா மௌன அஞ்சலி செலுத்துறமா என்ன? ஏங்க எதுக்குங்க இப்படி பண்றீங்க? பேசுறதுக்கு தானங்க வந்திருக்கேன், பேசுங்களேங்க என்கிட்ட. ஏன் நந்தினி என்ன டார்ச்சர் பண்ற? நீ பேசுறதுக்கு வந்திருந்தா கூட பரவாயில்ல, நான் உங்ககிட்ட பேசுவேன். நீ என்கிட்ட சண்டை போட வந்திருக்க நந்தினி, அது எனக்கு கிளியரா தெரியுது. அதனாலதான் நான் அமைதியா இருக்கேன். சும்மா நடிக்காதீங்க சந்தோஷ், நான் ஒன்றும் சண்டை போடுறதுக்கெல்லாம் இங்க வரல. பேசினாலே சண்டைங்கிறீங்க. ஏங்க நான் சொன்னது உண்மை தானேங்க? நான் போடான்னு சொன்னது உங்களுக்கு உறுத்திக்கிட்டு இருக்கு, அதானே பிரச்சனை உங்களுக்கு? நந்தினி நீ என்ன போடா வாடான்னு சொன்னீங்கன்னா எனக்கு பிடிக்காது நந்தினி. என்ன நீ மரியாதை இல்லாம பேசினா எனக்கு பிடிக்காது. எனக்கு மற்றவங்களை விட எனக்கு நீ அப்படி என்கிட்ட நடந்துக்கிட்டேன்னா சுத்தமாக பிடிக்காது. அதை நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன். மறுபடியும் மறுபடியும் நீ அதையே பண்றேன்னா அதுக்கப்புறம் என்னால் வேற என்ன பண்ண முடியும்? நானும் உங்ககிட்ட சொல்லி பார்த்துட்டேன், இதுக்கப்புறம் என்னால் என்ன பண்ண முடியும்? அதனால தான் நான் சைலண்டாக இருக்கேன். நீ அதை கூட புரிஞ்சுக்காம வந்து தேவையில்லாம என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க. ஏற்கனவே இன்னைக்கு அம்மா வேற என்னை திட்டிட்டாங்க. எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்கு நந்தினி. நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு. அப்ப நான் வாடா போடான்னு கூப்பிட்டா நீங்க சைலண்ட் ஆயிருவீங்க, அப்படித்தானே? சரிங்க, இனிமேல் நீங்க லைஃப் லாங் சைலண்டா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா உங்களை நான் மரியாதை இல்லாம தான் பேச போறேன் இனிமேல்ட்டு, சரியா? வாழ்க்கை ஃபுல்லா சைலண்டா இருக்கிறதுக்கு தயாரா இருங்க. உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். கேட்டுக்கிட்டு தம்மா இருக்கேன். நீ என்ன பண்றியோ பண்ணிக்க, மரியாதை இல்லாம நான் பேசு, எப்படி வேணாலும் பேசு, எனக்கு எதை பத்தியும் கவலை இல்லை. நான் சைலண்டா தான் இருப்பேன். லைஃப் லாங் ஃபுல்லா சைலண்டா இருக்க நான் தயாரா தான் இருக்கேன். ஆனா என் சைலன்ஸை தாங்கிக்கிறதுக்கு நீ தயாரா இருக்கியாங்கிறத கொஞ்சம் திங்க் பண்ணிக்கோ, சரியா? பாத்துக்கலாம், நான் எல்லாத்துக்கும் ரெடியா தான் இருக்கேன். ம் சூப்பர்மா, ஆல் the best. ஆ சரிடா, உனக்கும் ஆல் the best.